வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கிவிட்டு சமூக நீதி குறித்து பாமகவுக்கு மு.க. ஸ்டாலின் பாடம் நடத்தட்டும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கொள்கை வலிமையையும் அதிகார வலிமையையும் பயன்படுத்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கு நடுவண் அரசை ஒப்புக்கொள்ள செய்ய பாமகவால் முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தருமபுரியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசும்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வன்னியர்கள் மீதும் சமூக நீதி குறித்தும் திடீர் அக்கறை பிறந்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியிடம் மருத்துவர் ராமதாஸ் ஏதேனும் வாக்குறுதி பெற்றிருக்கிறாரா என்று வினா எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டை ஆறாவது முறையாக ஆட்சி செய்யும் திமுகவை வழிநடத்தி செல்லும் மு.க. ஸ்டாலினுக்கு இப்படி வினா எழுப்பும் அளவுக்குத்தான் அரசியல் புரிதல் இருப்பது வருத்தமளிக்கிறது என்று மருத்துவர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் திமுக 6 முறையும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டுத்தான் ஆட்சி அமைத்திருக்கிறது. அப்போதெல்லாம் கூட்டணி கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகளை நிறைவேற்றி தருவோம் என்று கூட்டணி கட்சிகளுக்கு உத்தரவாதம் அளித்ததா? 5 முறை தேசிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து நடுவண் அரசில் அங்கம் வகித்தது. அந்த 5 முறையும் திமுகவின் தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகள் தொடர்பாக காங்கிரசிடமிருந்தும் பாரதிய ஜனதாவிடமிருந்தும் உத்தரவாதம் பெற்றதா என எனக்கு தெரியவில்லை. நாடாளுமன்ற தேர்தல்களில் கூட்டணி அமைத்து போட்டியிடும் போது தேர்தலுக்கு பிறகு மத்தியில் தேசிய கட்சி ஆட்சி அமைக்க மாநில கட்சிகளின் ஆதரவு தேவைப்படும் போது மாநில கட்சிகள் முதன்மை கோரிக்கைகளை முன்வைக்கும். அவற்றை உள்ளடக்கிய குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில்தான் நடுவண் அரசு செயல்படும். இதுதான் இயல்பு. முதலமைச்சர் அளவுக்கு உயர்ந்துவிட்ட தம்பி மு.க. ஸ்டாலினுக்கு இது தெரியாதது வருத்தமளிக்கிறது. 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ், திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கப்பட்ட போது அப்படித்தான் குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் உருவாக்கப்பட்டது. நடுவண் அரசின் வேலை வாய்ப்புகளில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு VP Singh ஆட்சியில் வழங்கப்பட்ட நிலையில் அதை உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தில் சேர்க்க பாமக வலியுறுத்தியது. பாமக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை என்பதால் அந்த கோரிக்கையை பொதுச் செயல் திட்டத்தில் காங்கிரஸ் சேர்த்து கொண்டது. 2004ஆம் ஆண்டுக்கு முந்தைய சமூக நீதி வரலாற்றில் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த இடமும் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போதே பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை அடையாளம் கண்டு அவர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க தனி ஆணையம் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை காங்கிரஸ் கட்சி செய்யவில்லை. அதை கண்டித்து அண்ணல் அம்பேத்கர் பதவி விலகிய பிறகுதான் காக்கா கலேல்கர் தலைமையில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான ஆணையத்தை நேரு அரசு அமைத்தது. ஆனால் அந்த ஆணையத்தின் அறிக்கையை செயல்படுத்தாமல் குப்பை தொட்டியில் வீசி எறிந்தவர்தான் அன்றைய பிரதமர் நேரு.
கலேல்கர் ஆணைய அறிக்கை 1955ஆம் ஆண்டு நிராகரிக்கப்பட்ட நிலையில் அதன்பின் 1977ஆம் ஆண்டு வரை 22 ஆண்டுகள் மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த நிலையில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான இரண்டாவது ஆணையம் அமைக்கப்படவே இல்லை. அதன்பின் 1979ஆம் ஆண்டு ஜனதா ஆட்சியில் அமைக்கப்பட்ட மண்டல் ஆணையம் 1980ஆம் ஆண்டு இந்திரா காந்தி ஆட்சியில் அதன் அறிக்கையை தாக்கல் செய்த போதிலும் அதை காங்கிரஸ் அரசு செயல்படுத்தவில்லை. இந்திரா காந்திக்கு பிறகு ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு மண்டல ஆணையத்தின் அறிக்கையை புழுக்கள் நிறைந்த குடுவை என்று கூறி அதை தொடக்கூட மறுத்தார். இவை அனைத்தும் பதியப்பட்ட வரலாறாகும். சமூக நீதிக்கு எதிராக இத்தகைய பின்னணி கொண்ட காங்கிரஸ் தலைமையிலான அரசிடமிருந்தே நடுவண் அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க பாட்டாளி மக்கள் கட்சியால் முடிந்தது என்றால் அதற்கு காரணம் சமூக நீதி கொள்கையில் பாமகவுக்கு இருந்த உறுதிப்பாடும் நாடாளுமன்றத்தில் பாமகவுக்கு இருந்த வலிமையும் தான். நாடாளுமன்றத்தில் பாமகவை விட திமுகவுக்கு அதிக வலிமை இருந்த போதிலும் சமூக நீதிக்காக துரும்பை கூட கிள்ளி போடாத இயக்கம்தான் திமுக என்பதும் மக்கள் அறிந்த வரலாறாகும். கொள்கை வலிமையையும் அதிகார வலிமையையும் பயன்படுத்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கு நடுவண் அரசை ஒப்புக்கொள்ளச் செய்ய பாமகவால் முடியும். பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்காக நீதிபதி ரோஹிணி ஆணையத்தை அமைத்து அதன் அறிக்கையை பெற்ற பிரதமர் நரேந்திர மோடி இக்கோரிக்கையையும் ஏற்றுக்கொள்வார் என்று நம்புகிறேன். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அனைத்து சமூகங்களுக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு இணையான இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி கொள்கைகளில் பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியுடன் போராடும். ஈழப்போரில் 1.5 லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அவர்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கும்படி ஈழத் தமிழ் அமைப்புகள் அப்போதைய தமிழக முதல்வர் கலைஞரை கெஞ்சின. ஆனால் கலைஞரோ, நாங்களே அடிமைகள்தான், ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் என்று பெரியார் சொன்னதை கூறி ஈழத் தமிழர்களை கைவிட்டார். பாமக பதவிக்காகவோ அதிகாரத்திற்காகவோ அத்தகைய துரோகத்தை செய்யாது. சமூக நீதியை நிச்சயமாக வென்றெடுத்தே தீரும் என்று தம்பி மு.க. ஸ்டாலினுக்கு நான் உத்தரவாதம் வழங்குகிறேன். இது ஒருபுறம் இருக்க, சமூக நீதி குறித்தெல்லாம் பேசுவதற்கு தமக்கு தகுதி இருக்கிறதா என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனக்குத்தானே வினா எழுப்பி விடை காண வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதாக அளித்த உத்தரவாதத்தை 2 ஆண்டுகளாகியும் நிறைவேற்றினோமா என்பதை நேர்மையுடனும் மனசாட்சியுடனும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் 3 முறை சாதிவாரி வாக்கெடுப்பு நடத்தும் வாய்ப்புகளை உருவாக்கியது பாமக. ஆனால் அந்த வாய்ப்புகளை கலைத்து வீணடித்தது திமுக அரசுதான். 1988ஆம் ஆண்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த ஆளுநர் அலெக்சாண்டர் ஆணையிட்டிருந்த நிலையில் 1989இல் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அதை ரத்து செய்துவிட்டார். 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த 2010இல் உச்சநீதிமன்றம் ஆணையிட்ட போதிலும் அன்றைய முதல்வர் கலைஞர் அதை செயல்படுத்தவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த 2020ஆம் ஆண்டில் நீதிபதி குலசேகரன் ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆனால் 2021இல் மு.க. ஸ்டாலின் அரசு அதை கலைத்து விட்டதால் வாய்ப்பு வீணானது. சமூக நீதிக்கு எதிராக இத்தனை துரோகங்களை செய்துவிட்டு சமூக நீதி குறித்தெல்லாம் திமுக பேசுவது முரண்பாட்டின் உச்சமாகும். இந்தியாவின் 6 மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அளவு 75 விழுக்காடாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு என்று உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் கூறுகின்றன. திமுக கூட்டணி அமைத்திருக்கும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கூறுகிறார். ஆனால் மு.க. ஸ்டாலின் மட்டும் நடுவண் அரசுதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என மீண்டும் மீண்டும் கூறுவதற்கு காரணம் அவரது அறியாமை அல்ல. தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு விடக் கூடாது என்ற வன்மம்தான் காரணம். இதை மு.க. ஸ்டாலினின் மனசாட்சி ஒப்புக்கொள்ளும். தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இன்றுடன் 2 ஆண்டுகள் முடிகின்றன. தமிழ்நாடு அரசு நினைத்திருந்தால் வன்னியர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு நிலை குறித்த தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கியிருக்க முடியும். இதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நானே நேரில் சந்தித்து வலியுறுத்தினேன். 8 முறை அவருக்கு கடிதம் எழுதினேன். அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான குழுவினர் 3 முறை முதலமைச்சரை சந்தித்து இடஒதுக்கீட்டு கோரிக்கையை வலியுறுத்தினர். பாமக கௌரவ தலைவர் GK மணி, வழக்கறிஞர் பாலு ஆகியோர் அடங்கிய குழுவினர் 50 முறைக்கும் கூடுதலாக அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து வன்னியர் இடஒதுக்கீட்டை விரைவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதில் ஒரு துளிகூட முன்னேற்றம் ஏற்படவில்லை. மு.க. ஸ்டாலின் நினைத்திருந்தால் வன்னியர்களுக்கு எப்போதோ இடஒதுக்கீடு கிடைத்திருக்கும். ஆனால் பிற சமூகங்களின் கோரிக்கைகளை கேட்டு கேட்டு நிறைவேற்றும் மு.க. ஸ்டாலினுக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மட்டும் மனம் வரவில்லை. ஆனால் மேடைகளில் மட்டும் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர் போல நடிக்கிறார். மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதியில் உண்மையாகவே அக்கறை இருந்தால் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கிவிட்டு தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திவிட்டு அதன் பிறகு சமூக நீதி பற்றி பேச வேண்டும். ஒருவரை ஒருமுறை ஏமாற்றலாம், சிலரை சில முறை ஏமாற்றலாம். ஆனால் வன்னியர்களை ஒவ்வொரு முறையும் ஏமாற்ற முடியாது. வன்னியர் சமூகத்திற்கு இழைத்த துரோகங்களுக்காக திமுகவுக்கு வரும் தேர்தலில் பாடம் புகட்ட மக்கள் தயாராகிவிட்டனர். அதை திமுக விரைவில் உணரும் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.